Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் வந்து எப்போவுமே உங்கள் மேலே வந்து அதிக அன்பை செலுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் மேலே வந்து பைத்தியக்காரத்தனமாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அடிக்கடி கால் பண்ணுறதா இருக்கட்டும், மெசேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், எப்போவுமே உங்களை பற்றி தான் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். இப்போ உங்ககிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்காகவும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ்க்கு இடையில அடிக்கடி சண்டை வருது, உங்களுடைய தாட் வந்து அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, அவங்க உங்கள் மேலே வந்து அன்பே காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். பிரேக்கப் லவ்வில் இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்களும் பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் மெத்தடை பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ உங்கள் மேலே வந்து நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் அளவுக்கு அதிகமான அன்பை வந்து வெளிப்படுத்துவாங்க. எப்போவுமே உங்ககிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு எரிச்சலாக இருக்குது, கோபமாக இருக்குது, எப்போவுமே கோவத்தை மட்டுமே உங்ககிட்ட காமிச்சிட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ளாடி நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். அந்த பேப்பர் வந்து சின்ன சைஸ் துண்டு பேப்பராக எடுத்துக்கோங்க. அதுவும் பிளைன் பேப்பராக தான் இருக்கணும், லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் தேவைப்படும். ரெட் கலர் பென்னை தவிர்த்து வேறு எந்த பென்னுமே நீங்கள் இதில் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ, இப்போது நீங்கள் நிறைய பேருக்காக இந்த மெத்தடை செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு நபர்களை நீங்கள் சூஸ் பண்ணவே கூடாது. முதல்ல ஒரு பர்சனுக்காக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா அடுத்த பர்சனுக்காக வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் யாருக்கு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு நபரை நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு அவங்க மேலே எந்த விதமான கோபம் இருக்கக்கூடாது, வெறுப்புணர்வு எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படி அந்த நபர்கிட்ட வந்து அன்பாக நடந்துக்கிறீங்களோ, என்ன அன்பை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த அன்பை தான் நீங்கள் அவங்கக்கிட்ட காமிக்கணும். இப்போ அவங்க வந்து உங்கள் லைஃப்பில் வந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் எவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் இருந்திருப்பீங்க, அந்த சந்தோஷ உணர்வு நிலையோட நீங்கள் அவங்களுக்கு நன்றியை செலுத்துங்க. நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய முழு கவனத்தை வச்சு தான் நீங்கள் செய்யணும். அதே மாதிரி நூறு சதவீதம் நீங்கள் நம்பணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நம்பிக்கை வச்சு இந்த மெத்தடை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். உங்களுடைய ஆழ் மனதில் அது ஈஸியாக பதியும். இப்போ உங்களுடைய ஆழ் மனதில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை பதிய வச்சிட்டிங்கனாலே போதும், அந்த ஆழ்மனம் நீங்கள் நினச்ச விஷயத்தை வந்து ஈஸியாக உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு முதல்ல இருக்க வேண்டியது நம்பிக்கை, நன்றி உணர்வு கண்டிப்பாக இருக்கணும். அந்த நபர் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க, அதுக்கு நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஈவினிங் டைமில் இந்த மெத்தடை செய்யலாம். ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை செய்யலாம். காலையில் நீங்கள் மெத்தடை செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யலாம். உங்களுக்கு எந்த டைமில் வந்து மெத்தடை செய்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கோ அந்த நேரத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு பேப்பர் பென் எடுத்து வச்சுட்டீங்க, அதில் உங்களுடைய பேரை வந்து முதல்ல நீங்கள் எழுதுங்க. இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே டிஸ்பிளே ஆகும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பேர் எழுதுங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த நம்பரை நீங்கள் எழுதணும், seven nine four seven eight six double three. அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய பார்ட்னருடைய நேம், அதாவது நீங்கள் யாருடைய பேரை இங்கே எழுதணும், யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அவங்களுடைய பேர். அவங்கள நீங்கள் அதிகமாக பெட் நேமில் தான் கூப்பிடுவீங்க அப்படின்னா அந்த பெட் நேமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் அவங்கள என்ன பேரில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த நேமை இங்கே நீங்கள் எழுதுங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த பேப்பரை உங்களுடைய கையில் வச்சுருங்க. இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிக்கோங்க. மூடிட்டு நீங்கள் வணக்கம் வைக்கிற மாதிரி கையை வந்து அந்த பொசிஷனில் வச்சுட்டு உங்களுடைய இதயத்துக்கு மேலே வந்து இந்த இரு கைகளையும் கூப்பி நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணணும் universe கிட்ட. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நபரை பற்றி முதல்ல வந்து நன்றிகளை தெரிவிச்சுட்டு, universe வந்து அழகான ஒரு நபரை உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ அவங்க உங்ககிட்ட திரும்ப அதே காதலை வெளிப்படுத்தினா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக அவங்க கூட இருப்பீங்களோ அதை நீங்கள் வந்து விசுவலைசேஷன் பண்ணணும். அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, நீங்களும் அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க, நிறைய மாற்றங்கள் அவங்கக்கிட்ட இருக்குது, உங்களை அவ்வளோ கேர் பண்ணுறாங்க, எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணிவிட்டு கையில் இருக்கக்கூடிய பேப்பரில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம் வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. துண்டு பேப்பர் தான் எடுத்திருப்பீங்க, அந்த பேப்பர் ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பரை வந்து நீங்கள் மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு டே நைட்டு உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சதுக்கப்புறமா அந்த பேப்பரை எடுத்துகிட்டு உங்களுடைய மொபைல் பவுச்சில் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுடைய பேக்கில், மணி பர்ஸில், எப்போவுமே உங்களுடைய கூட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பேகு, பர்ஸு, மொபைல் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருங்க. பேப்பர் வந்து உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நபருக்கு வந்து உங்களுடைய எனர்ஜி போய் சேரும். நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த நபர் வந்து பைத்தியக்காரத்தனமான காதலை வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்துவாங்க. எப்போவுமே உங்ககிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போவுமே உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கணும்னு தோணும், மெசேஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட நல்ல சேஞ்சஸையும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மெத்தடை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மணிக்கூரில் வந்து இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரிசல்ட்டை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் எதுவும் பயப்படவே வேண்டாம். ஒன் வீக்கில் ரிசல்ட்டை கொடுத்துரும். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அந்த மெத்தடை வந்து ஹோப் வச்சு பண்ணுறீங்களோ அதில் உங்கள் எனர்ஜியை பொறுத்து தான் இங்கே வேலை செய்யும். இந்த பேப்பரை எப்போ நீங்கள் மாற்றணும்னா ஒன் மந்த்துக்கு அப்புறமா இந்த பேப்பரை வந்து நீங்கள் எரித்து போட்டுருங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.